அம்மா கிட்ட போய் என்ன கேட்கறது, பொண்டாட்டிட்ட போய் என்ன கேட்கறது, எதுவும் கேட்க முடியாது.
சார் அப்ப என்ன பண்ணுவீங்க? சண்டை வந்தா சார் ரெண்டு பேரும் அடிச்சு
நான் கிளம்பி போயிடுவேன்.
ஏய், என்ன மாத்தி பேசுறீங்க? அப்படியே மாத்துறா இப்படியே மாத்துறாங்கப்பா அவங்க. ஐயோ, இவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்க முடியாதே.
இது மாட்டி இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கொஸ்டினா இருக்கு.
ஆமா, என்னடா புது கதையா இருக்கு. அம்மா சைடு ரூம்ல
ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்ணணும்ல.
அண்ணா, உங்க பேர் என்ன?
பேர் அழகுதுரை.
அழகுதுரை. சூப்பர்ண்ணா. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல? ஓகே. இப்போ வந்து இதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்கலாம். வீட்டில் வந்து மாமியார் மருமக ஒரே வீட்டில் தான் இருக்காங்க, ஓகேவா? மாமியார் மருமகள் சண்டை வருமா உங்க வீட்டில்?
கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வரும்.
என்ன நூறு பர்சன்ட் வரும் வேகமாக தலையாட்டுறீங்க?
தானே உண்மை தானே அது, பொய்யா சொல்ல முடியாது.
சரி, ஓகே. இப்போ மாமியார் மருமகள் சண்டை வந்தால் எப்படி அதை தடுப்பீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எப்படி தடுப்பீங்கன்னா தடுக்க முடியாமல் தவிப்பு தவிக்க தான் முடியும், தடுக்க முடியாது.
அதுக்கு சொல்யூஷனே கண்டுபிடிக்கலையா? கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது.
இருபது வருஷத்துல சொல்யூஷன் கண்டுபிடிக்கலையா?
முடி- முடியல.
ஏன் முடியல?
அது அம்மாவுக்காக போ- அம்மா கிட்ட போய் என்ன கேட்கறது, பொண்டாட்டிட்ட போய் என்ன கேட்கறது, எதுவும் கேட்க முடியாது.
சார் அப்போ என்ன பண்ணுவீங்க? சண்டை வந்தா சார் ரெண்டு பேரும் அடிச்சு
நான் கிளம்பி போயிடுவேன்.
நல்ல வேலை பண்றாருப்பா. உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தமே இல்லை, நான் வந்து கிளம்பி போறேன், நீங்க அடிச்சுக்கோங்க என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு போயிடுறீங்க. சரி, ஓகே. வீட்டில் வந்து ஒய்ஃப் டார்ச்சர் இருக்கா?
ஒய்ஃபு ஒய்ஃப் டார்ச்சர் இல்லை, ஒய்ஃப் டார்ச்சர் இல்லாமல் எந்த ஆம்பளையும் இருக்க
டார்ச்சர்
Fact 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 fact.
மாட்டாங்க.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எல்லா பொண்ணுங்களும் டார்ச்சர் பண்றாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
அது எல்லா விதத்துலையும் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, ஒரு விதத்தில் டார்ச்சர் இருக்கும்.
என்ன மாதிரி விதத்துல?
எது அதாவது அன்பு டார்ச்சர் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு டார்ச்சர் இருக்கும். டார்ச்சர் இல்லாமலாம் இருக்காது.
ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்க, இந்த மாதிரி டார்ச்சர் பண்றாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நான்லாம் ஒரு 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 பர்சன் சொல்லி கேட்டேன், எனக்கு வந்து வீக்லி ஆனால் ஒருத்தர் வந்து ட்ரிங்க் பண்ணுவார் ஃப்ரைடே. ஸோ அவருக்கு வந்து சரக்கு வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போட்டதாலாம் சண்டை வந்திருக்கு.
ஆ.
அந்த மாதிரி.
இல்லை இல்லை, சரக்கு அடிக்கிறதுனால தான் சண்டையே வருது.
Hi.
Hi hi Aruna. Aishwarya.
Aishwarya. சரி, ஓகே. நீங்க கம்யூனிட்டா சிங்கிளா?
சிங்கிள்.
சிங்கிள். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்குறேன். ரெண்டு கேள்வி கேட்க போறேன். ஏன்னா இப்போ வந்து பொண்ணுங்க ரொம்ப நாள் கழிச்சு மாட்டிருக்காங்களா, சொன்னால இந்த ரெண்டு கேள்வி கேட்டே ஆகணும்னு தோணுது. என்னன்னா, லவ் மேரேஜ் பெஸ்ட்டா அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டா? நீங்க பண்ணா லவ் மேரேஜ் பண்ணுவீங்களா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவீங்களா?
Arrange marriage.
Arrange marriage.
Love cum arrange.
Love cum arrange, super. ஏன் அரேஞ்ச் மேரேஜ்?
வீட்ல பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். நீங்க பாக்குறது நல்லா இருக்கும் நாங்க அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லையா?
அப்படி இல்ல, அப்பா அம்மா பார்த்து நல்லா தானே இருக்கும்.
ஓகே, அப்பா அம்மா பார்த்தா கரெக்டா இருக்கும்னு சொல்றீங்க. சரி, ஓகே. நீங்க வந்து லவ் கம் அரேஞ்ச்னு சொன்னீங்களா சிங்கிள்?
Arrange cum love.
ஏய், என்ன மாத்தி பேசுறீங்க? அப்படியே மாத்துறா இப்படியே மாத்துறாங்கப்பா அவங்க.
Arrange cum love.
Arrange எப்படி இருந்தாலும் ஒரு பையனை லவ் பண்ண போறேன், ஸோ அதனால நல்லா மேரேஜ் பண்ணிட்டு லவ் பண்ணிக்கிறேன்.
Arrange பண்ணி லவ் பண்ணுவோம்.
சரி, ஓகே. இதை வந்து இன்னொரு அட்வான்ஸாக ஒரு கேள்வி கேட்குறேன், ஓகேவா? இப்போ வந்து இப்போ அரேஞ்ச் கம் லவ்வே பண்ணுறீங்க, ஓகேவா? நீங்களும் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு அப்புறமா லவ் பண்ணுறீங்க, ஓகே. ஸோ இப்போ வந்து உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் சண்டை வருது. நீங்கள் விட்டு கொடுத்து போவீங்களா, இல்லை மாமியார் விட்டு கொடுக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பீங்களா?
இப்போ வரைக்கும் நான் தான் எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போறேன். ஸோ அதே தான் அதே தான்.
மாமியார் வீட்லயும் இல்லை என் மேல தப்பே இல்லை, நான் வந்து தண்ணி கிளாஸ் அங்கே தான் வச்சேன்றாங்க, இல்லை நீ இங்கே தான் வச்சேன்னு சண்டை போடுறாங்க.
என் மேல தப்பு இருந்தா நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். நான்
ஏய், இவங்க நல்லா பேசுறாங்கப்பா, ஃபர்ஸ்ட் நான் சண்டையே போட மாட்டேன், விட்டு கொடுத்துருவேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து நான் வந்து என் மேல தப்பு இருந்தா நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. சரி, சண்டை வந்துருது, உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் சண்டை வந்துருது. உங்க ஹஸ்பண்ட் வந்து நடுவில் வரணும்னு நினைப்பீங்களா, வரக்கூடாதுன்னு நினைப்பீங்களா?
ஆஹா,
வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது?
யார் யாருக்கும் சண்டையும் அவங்க பேசி தீர்த்திக்கணும், இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது.
ஓகே. சரி, திடீர்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்க அம்மா ஏய் உன்னால தான்டா இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்க உங்க பையனை உள்ள இழுக்கிறாங்க. நீ தான்டா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்க, ஒரு மாசமா இப்படி கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல இப்படிதான் நீ தான் பழக்கி விட்டுருக்கியா அப்படி சொல்லி சண்டை போடுறாங்க.
அந்த மாதிரி சொல்ல வைக்க மாட்டேன்.
சூப்பருங்க. ஆனா இவங்க ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி அப்படி இருக்காங்க. சரி, ஓகே, நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க எப்படி? அதே கொஸ்டின்.
அதேதான், விட்டு கொடுத்து போலாம், தப்பு இல்லைல்ல.
இல்ல எல்லா வாட்டியும் நீங்களே விட்டு கொடுத்துருவீங்களா?
சுச்சுவேஷன் பொறுத்து தான். விட்டு கொடுத்து போலாம், நம்ம மாமியார் தானே.
நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றா.
ஓகே, விட்டு தந்துடலாம், பிரச்சனை இல்லை.
சரி, இப்ப பிரச்சனையே உங்க ஹஸ்பண்டால தான் வருது. உங்க ஹஸ்பண்ட் வந்து நடுவில் நிக்கிறாரு. எனக்கு வந்து ஒய்ஃப் தப்பு தப்பு ஃபுல்லா ஒய்ஃப் மேல இல்லைன்னு தெரியும், பட் சப்போர்ட் மட்டும் அவ அம்மாக்கு பண்றாங்க. என்ன பண்ணுவீங்க?
அப்ப விட்டு தர மாட்டேன்.
யார் மேல அடிப்பீங்க? ஏய், நீ வாடா, உன்னதாண்டா நீ சாப்பிடுற.
எது தப்போ எது கரெக்டோ அந்த பக்கம் நிக்கணும், அடிக்கலாம் வேண்டாம்.
இல்லைங்க, உங்க ஹஸ்பண்ட் வந்து ஆப்போசிட்ல நிக்கிறாரு. இல்ல இவ பண்ணது ச்சீ, இவ பண்ணதான் தப்பு, நீ பண்ண தப்பு இல்லம்மா அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு.
அப்ப நான் சண்டை போடுவேன்.
என்ன என்ன மாதிரி சண்டை போடுவீங்க?
என்ன மாதிரினா, என் பக்கம் தானே கரெக்டா, அப்புறம் ஏன் உங்க அம்மா பக்கம் நிக்கிறீங்க, எது கரெக்டோ அந்த பக்கம் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இப்படி சாஃப்டா கேட்டுருவீங்க?
அப்ப இருக்கிறத பொறுத்து சாஃப்டோ வயலண்டோ அப்ப மாறிடுவேன்.
ரியாக்ஷன் இப்ப இருக்கிறத பொறுத்து. நான் இப்ப சாஃப்டா பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நோ.
ஆமா.
ஓகே, சரி, ஓகே. ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருதுன்னா நான் விட்டு கொடுத்து போயிட்டா நீங்க பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கல, ஓகேவா? ஆ, ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கல. உங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு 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 இன்சிடென்ட் சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு சாரி கொண்டு வராங்க. ஒரு சாரி டூ தௌசண்ட், ஒரு சாரி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், இரநூறுவா தான் கம்மி. ஓகேவா? அவங்க எ- அந்த ரெண்டாயிரம் ரூபாய் சாரி உங்க அம்மா வேணும்னு கேக்குறாங்க. அது சேம் உங்க அம்மா, ஐ மீன் உங்க மாமியார் வேணும்னு கேக்குறாங்க. எனக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் சாரி வேணும்னு ரெண்டு பேரும் நீங்க கேக்குறீங்க.
பிரச்சனையே இல்லை, எடுத்துக்கோங்க, சாரியே வேண்டாம்.
சாரி கட்ட மாட்டீங்க?
வேண்டாம். ஆமா.
ஓ, இவங்க வந்து அப்படி யோசிச்சாங்கப்பா, நான் சாரி கட்ட மாட்டேன், எனக்கு எதுக்கு சாரி?
ரெண்டுமே எடுத்துக்கோங்க, ரெண்டுமே எடுத்துக்கோங்க.
ஏ, ஆனா இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப விட்டு கொடுத்து ரொம்ப ரொம்ப விட்டு கொடுக்குறாங்கப்பா. இவங்க வந்து பிராக்டிக்கல் லைஃபுக்கு வரலையா என்னன்னு தெரியல. நான் வந்து எல்லாமே விட்டு கொடுத்துறேன் அப்படின்றாங்க. சோ நீங்க
கிடைச்சதே எடுத்துக்கணும், அவ்வளவுதான்.
கிடைச்சதை எடுத்துக்கிறேன்.
சூப்பருங்க, நிஜமா கிடைச்சதை எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கீங்க நீங்க. நிஜமா சொல்றேன், super super super. Hi.
Hi.
உங்க பேரு?
கிரண்.
கிரண், ஓகே. கமிட்டடா சிங்கிளா?
கமிட்டட்.
கமிட்டடா? ஐயோ, இவங்ககிட்ட பத்தி கேள்வி கேட்க முடியாதே. சரி, வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். இதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்கலாம், ஓகேவா? சரி, கமிட்டடா இருக்க அந்த பொண்ணு கூட நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. வீட்ல அம்மாவும் பொண்டாட்டி ஒன்னா தான் இருப்பாங்க. சோ ரெண்டு பேருக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவீங்க?
சண்டை வந்தா அம்மா சைடு தான்.
அம்மா சைடா? அப்புறம் என்ன லவ் பண்ணிட்டு எனக்கு புரியல.
அம்மா தானே பார்த்தது அந்த பொண்ணு.
அம்மா தான் பார்த்தாங்க.
ஆ, அரேஞ்சு தான், அரேஞ்சு மேரேஜ் ஆகும்.
என்னடா கதை? ஏதோ ஏதோ ஒண்ணு உருப்படியா சொல்லுடா. என்னடா அரேஞ்சா லவ்வாடா?
அம்மா பார்த்த பொண்ணை தான் நான் லவ் பண்றேன்.
ஆல்ரெடி வீட்ல பாத்துட்டாங்க.
பார்த்த பொண்ணை தான், அத்தை பொண்ணை தான் லவ் பண்றேன்.
அத்தை பொண்ணை லவ் பண்றியா? சரி ஓகேடா, நீ அத்தை பொண்ணையே லவ் பண்ணு. என்னதான் இருந்தாலும் வீட்டுல ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருந்திருப்பாங்க. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு வராங்க. டமால் டிமில் சண்டை வருது, என்ன பண்ணுவ? ஒன்ன வச்சுதான் சண்டையே நடக்குது நடுவுல.
இது மாட்டி இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான கொஸ்டினா இருக்கு.
நீ தானடா பார்த்த, நீ தானடா ஆமா.
நான் இன்னும் அந்த மாதிரி லைஃப் பார்க்கல, அதனால எனக்கு தெரியல எந்த சைடு போகணும்.
யாரும் பார்க்க மாட்டாங்கடா, இனிமேல் பார்த்தா என்ன பண்றது?
மேக்ஸிமம் அம்மா சைடு.
சரி.
ரூம்ல போனதுக்கு அப்புறம் ஒய்ஃப் சைடு.
என்னடா புது கதையா இருக்கு? அம்மா சைடு ரூம்ல போனதுக்கு
ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்ணணும்ல.
நீ ஏன் தள்ளி போற? நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஏன் அப்படி பண்ற?
ரெண்டு பேர்த்தையும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். ஒரு ஆள் இருக்கப்போ இன்னொரு ஆளை பத்தி பேசி இது பண்ணி சமாளிச்சுக்கணும். அப்பதான் பேலன்ஸ்டா மூவ் பண்ணணும்.
சரி, இப்போ வந்து எங்க அம்மாவும் நிக்கிறாங்க, ஒய்ஃப் நீ நடுவுல நீ மாட்டிக்கிட்ட. எனக்கு வந்து இந்த புடவை தான் வேணும்ன்றாங்க உங்க அம்மா, எனக்கு அந்த புடவை தான் வேணும்ன்றாங்க ஒய்ஃப்.
ரெண்டு புடவையும் வாங்க வேண்டியதா, யாருக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஒரே புடவை ரெண்டு பேரும் கேக்குறாங்க.
இது என்ன எப்படி மாட்டி விடுறீங்க? நான் இந்த கொஸ்டின் உங்கள்ட்ட நான் கேட்கிறேன்.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஹஸ்பண்ட் வேணுமா அப்பா வேணுமா?
நான் வந்து இரு, நான் நான் ஓப்பனா சொல்றேன், நான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவேன்.
எதை சூஸ் பண்ணுவீங்க? நான் ரெண்டு பேத்துக்குமே உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்து கொடுத்துருவேன்.
சரி ஓகே, சரி ஓகே. சண்டை வந்தா சரிம்மா சாரிமான்னு போயிருவேன்.
சரிம்மா சாரி.
ஓகே.
Sorry better.